ஹாய் வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்போதுமே நம்ம ஒரு YouTube channel வச்சா நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினப்போம். ஆனால் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் ரொம்ப ரிஸ்க்கு. நம்ம யூடியூப்பில் வந்து சாதிச்சு சம்பாதிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ரிஸ்க்கான விஷயம். என்ன விஷயங்களை நீங்கள் பண்ணுனா சம்பாதிக்கலாம், எப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் பண்ணுனா சம்பாதிக்கலாம், அது போக வந்து பர்சனலாக ஒரு நாலு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு பதில் சொல்கிறேன். இப்போ என்னையே வந்து நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். என்னையை பற்றி ஒரு நாலு விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டால் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு நம்மளும் சம்பாதிக்கலாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணும். இதுக்கு வந்து படிப்பு முக்கியமாக, என்னென்ன முக்கியம் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பாயிண்ட்டும் அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஒரு YouTube channel ஆரம்பிக்க என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெயில் ஐடி தேவை, ஒரு ஃபோன், நல்ல மொபைல் ஃபோன் ஒன்று தேவை. நல்ல மொபைல் ஃபோன்னா ரொம்ப விலை கூடின மொபைல் ஃபோன் கிடையாது. சாதாரணமாக உங்களோட ஃபோன் வந்து கேமரா வந்து கிராச் ஆகாமல் இருந்தால் அதுவே போதும். எப்போதுமே நீங்கள் வந்து என்கிட்ட கேட்குறது கேமரா வச்சு எடுக்கிறீங்களா, நீங்கள் எந்த செல்லுக்கா வச்சுருக்கீங்க, ஐஃபோன் எதுவும் யூஸ் பண்ணுறீங்களான்னு சொல்லி நிறைய பேரோட கொஸ்டினாகவே இருக்குது. நான் ஐஃபோன்லாம் யூஸ் பண்ணலை. சாதாரணமாக பதினெட்டாயிரம் விவோ ஃபோனு. இந்த ஃபோனு எடுத்து மூணு வருஷம் ஆக போகுது. ஆனால் வந்து இப்போயும் நான் என் ஃபோனை வந்து பத்திரமா வச்சுக்கிறேன். அப்பப்போ நீங்கள் வந்து வீடியோ எடுக்கும்போது நல்லா தண்ணி வச்சு ஒரு காட்டன் துணி வச்சு கேமரா வச்சு தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கு கேமரா எடுக்கிறீங்களா, ஃப்ரண்ட் கேமரா எடுக்கிறீங்க, நான் செல்ஃபி மாடலில் உள்ள கேமரா, முன்னாடி உள்ள கேமரா என் கையை வச்சு தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா ஒரு இரநூறுபாக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வரும், நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு ஃபோனோட ஸ்டாண்டு வந்து வாங்கிக்கோங்க. செல்ஃபி ஸ்டாண்டு மாதிரி இருக்கும், அதை கூட வச்சு நீங்கள் கூட எடுத்துக்கலாம். அது நான் வச்சுருந்தேன், அது உடஞ்சிருச்சு. அதனால் நான் என் கையை வச்சு மட்டுமே தான் நான் யூஸ் பண்ணிக்குவேன். மற்றபடி என்ன யூடியூப்புக்குன்னு சொல்லி அதிகமாக நான் எந்த செலவும் நான் பண்ணலை. ஸ்டாண்டு வாங்க, கேமரா வாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நான் பண்ணலை இப்போ வரைக்கும். கண்டிப்பாக நான் வாங்கினேன்னா உங்களுக்கு அது ஒரு வீடியோவாகவே நான் போடுறேன். அது வந்து அதுக்கடுத்து நம்மளோட நம்மளுக்கு வந்து என்ன திறமை, ஃபஸ்ட்டு என்னக்கா படிச்சிருக்கணுமா, இதில் என்ன திறமை அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, படிப்பு ஒரு சைடு இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து யூடியூப்னு பொறுத்தா யூடியூப்னா நல்லா படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும், எல்லாமே இங்கிலீஷில் தானே இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் சம்பாதிக்க முடியுமா அப்படி வந்து கிடையவே கிடையாது. நான் வந்து நைன்த்து தான் படிச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது. நம்மளை எனக்கு வந்து பார்க்குற திறமை தான். நான் பார்த்து ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த டைம் அந்த ஒரே ஒரே நேரத்தில் நான் செஞ்சிருவேன். அது அப்பையிலேருந்து இந்த விஷயம்னு மட்டும் கிடையாதுங்க, எல்லா விஷயத்துலேயும் நீங்கள் ஒரு பார்த்து புரிஞ்சுக்கிற திறமை மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா விஷயத்துலையுமே நம்ம வந்து சாதிச்சிடலாம். அதே மாதிரி தான் யூடியூப்லேயும் வந்து உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நிறைய டெக்ஸ்ட் வீடியோ பார்த்து பார்த்து நம்ம செய்வோம். அதே மாதிரி அந்த விஷயத்தை பார்த்து பார்த்து நான் என்னோடய சேனலில் இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்திருக்கேன். அதே மாதிரி உங்களாலையும் கண்டிப்பாக முடியும்னு தான் நான் சொல்லுவேனே ஒழிய முடியாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். யூடியூப்பில் இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ வர இருக்க இப்போ வர வர வருஷத்துலலாம் வந்து ஒவ்வொரு ரூல்ஸு நிறைய வந்து யூடியூப்பில் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரிஜினல் கண்டென்ட்டாக போடுங்க அப்படின்னு பார்த்து நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்கிறீங்க, நீங்கள் என்ன ஒரிஜினல் கண்டென்ட்டாக போட்டிருக்கீங்க அப்படின்னு வந்து ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரிஜினல் கண்டென்ட்னா என்ன விஷயம்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரிஜினல் கண்டென்ட்னா இப்போ நான் பேசுனேன்ல, இது மட்டும் தான் ஒரிஜினல் கண்டென்ட் அப்படி கிடையாது.
ஒரிஜினல் கண்டென்ட்னா நீங்கள் நடித்து நீங்கள் உங்களோட மொபைலில் உங்களோட யூடியூப் சேனலில் போடணும். அதுதான் ஒரிஜினல் கண்டென்ட்டுன்னு நான் சொல்கிறேன். உங்களால் பேசுகிற திறமை இருந்தால் பேசி போடுங்க, இல்லை ஒரு ரீல்ஸ் பண்ணுற திறமை இருந்தால் ரீல்ஸ் பண்ணி போடுங்க, டிக்டாக் பண்ணுற திறமை இருந்தால் டிக்டாக் பண்ணி போடுங்க. இதை தான் நான் சொல்கிறேனே ஒழிய ஒரிஜினல் கண்டென்ட்னா நீங்கள் என்ன தெரியுமா நினச்சிருக்கீங்க, நீங்கள் உங்களோட ஓன் வாய்ஸில் நீங்கள் பேசி போடுறது மட்டும் தான் ஒரிஜினல் கண்டென்ட்டு. நீங்களும் சினிமா பாட்டுக்கெலாம் நடிக்கிறீங்க அப்படிலாம் வந்து கிடையாது. நான் சினிமா பாட்டுக்கு நடிக்கிறேன்னா அது என் நான் தானே நடிக்கிறேன் அது, சரிங்களா? இப்போ அதே பாட்டை வந்து வெளியிலேருந்து ஒரு ஷேர் சாட்லேயோ ஒரு இன்ஸ்டாகிராம்லேருந்து சேவ் பண்ணி அதே லோகோவோட உங்களோட சேனலில் போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேனே ஒழிய ஒரிஜினல் கண்டென்ட்டு அது வேறு இது வேறு, சரிங்களா? அது ரெண்டையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஒரிஜினல் கண்டென்ட்டை நீங்கள் ஓனாக உங்களோட சேனலில் உங்களோட வீடியோவில் நடிச்சிருக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் பண்ணாதீங்க, ரிசீவ்டு கண்டென்ட் மாற்றி மாற்றி வந்து கண்டென்ட் ஒரே கண்டென்ட்டை வந்து மாற்றி மாற்றி போ அந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க யூடியூப் சேனலில், சரிங்களா? இப்போ நீங்கள் ரீல்ஸ் பண்ணணுன்னா பண்ணுங்கள். உங்களால் ஒரிஜினலாக ஓனாக ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு இல்லைனா ஏதாவது பேசி போடுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரியும் பேசி போடுங்க. அதுதான் ஒரிஜினல் கண்டென்ட்டுன்னு நான் சொல்கிறது, சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து எப்படின்னா, இப்போ நான் ஒரு வீடியோ இன்றைக்கி போடுறேன் அப்படின்னா இதில் சினிமா பாட்டெல்லாம் கொண்டு வந்து போடக்கூடாது வீடியோக்குள்ளே, சரிங்களா? இப்போ லாங் வீடியோ இருக்குல்ல, அதில் நீங்கள் சினிமா பாட்டு, இந்த காமெடி டயலாக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து போடாதீங்க. ஏன் என்ன ரீசனுக்காக அதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு வந்து லைசன்ஸு இந்த மாதிரி வாங்கியிருக்கணும். பெரிய பெரிய சேனலெல்லாம் போடுறாங்க, அவங்களாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க, யூடியூப்கிட்ட ரெக்கமெண்ட் கேட்டு லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க. இப்போ உங்ககிட்டையும் காசு இருந்தால் நீங்களும் கட்டி லைசன்ஸ் வாங்கிட்டு நீங்களும் அந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். ஆனால் வந்து நான் அந்த மாதிரி செய்யலை. எனக்கு வந்து யூடியூப்லேருந்து நான் சம்பாதிக்கணும், ஒரு இன்கம் எடுக்கணும், நம்மளோட கஷ்டத்துக்காக தான் ஒரு இன்கம் எடுக்கணும் ஒழிய அதை நான் நினைக்கிறேன்னு ஒழிய நம்ம யூடியூப்பில் வந்து காசு கட்டி நம்ம வந்து இது பண்ணணும்னு என்கிட்ட அந்தளவுக்கு வருமானமும் கிடையாது, நான் கட்டவும் இல்லை. பின் காலத்தில் என்னோடய சேனல் கொஞ்சம் பெரிய சேனலாக லெவலாகி ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருந்து எனக்கு வியூஸ் போக ஆரம்பித்து நான் செஞ்சேன்னா கண்டிப்பாக அதுவும் உங்களோட நான் ஷேர் பண்ணுவேன், சரிங்களா? அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வீடியோ போடுறீங்க, உங்களுக்கு ஏன் நாங்கள் ஜாயின் பண்ணணும், உங்களுக்கு ஏன் நாங்கள் கூகுள் பே பண்ணணும், உங்களுக்கு ஏன் நாங்கள் வந்து சூப்பர் thanks பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து நேற்று ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், அதில் கேட்டிருக்காங்க. உங்களை யாருமே நான் பண்ணவே சொல்லலை, சரிங்களா? நீங்கள் சூப்பர் thanks பண்ணுங்கள், எனக்கு வந்து ஜாயின் பண்ணுங்கள், எனக்கு காசு கொடுங்க, எனக்கு வந்து சூப்பர் thanks பண்ணுங்கள், காசு கொடுங்க, ஜாயின் பண்ணுங்கள் அப்படிலாம் வந்து நான் யார்கிட்டையுமே என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்து ஒரு வீடியோ பிடிச்சா நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி எப்போயாவது ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். எல்லா வீடியோலையும் போயிட்டு உங்ககிட்ட காசு கொடுங்க, சூப்பர் thanks பண்ணுங்கள், அது பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், அது எல்லாமே உங்களோட விருப்பம்தான். அவர் என்னமோ சொல்லிவிட்டு அடுத்த யூடியூபரை பேசுகிற மாதிரியே என்னை பேசியிருக்காங்க. அத்தனை கமாண்டு, ஒரு நாலு கமாண்டு வந்துருந்துச்சு. அதனால் நான் சொல்லிட்டேன். அதே அவருக்கும் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எனக்கு பண்ணுங்கன்னு நான் உங்ககிட்ட நான் சொல்லலை, நான் கேட்கவும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு விஷயம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வேலை பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விவசாய வேலை நான் பார்க்குறேன். ஒரு வீட்டு வேலைக்கு நான் போயிட்டு இருந்தேன். வீட்டு வேலைக்கு இப்போ நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். உடம்பு கொஞ்சம் சரியில்லாதனால இப்போ ஆல்ரெடி ஒரு மாதமாக உடம்பு சரியில்லை, அதனால் ஸ்டாப் பண்ணியிருக்கேன்.
இது போக நான் விவசாய வேலை தான் பார்க்குறேன். நான் ஒரு டெக்ஸ்ட் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களாலேயும் முடியும், உங்களாலேயும் சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், எல்லாமே செய்ய முடியும். சரிங்களா? படிப்பு படிச்சு இன்னும் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் உங்கள் சேனலை வந்து கொண்டு போயிட்டு ஈஸியாக வந்து சம்பாதிக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு குரூப்பாக ஒரு ஃபேமிலியாக நடிக்கிறாங்க, ஒரு காமெடி கண்டென்ட் எடுக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா கேமராமேன் வச்சு நம்ம செய்கிறாங்கன்னா அவங்களாம் ரெண்டே மாதத்துல கூட சம்பாரிச்சலாம். இன்றைக்கி சேனல் ஆரம்பித்தா அடுத்த ரெண்டு வீடியோ போடுவாங்க, அடுத்த ஒரு மாதத்துல கூட அவங்க சேலரி வாங்கிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு லேடிஸாக இருந்து இல்லைன்னா ஒரு சமையல் வீடியோ பண்ணணும், நம்மளே எடுத்து நம்மளே எடிட்டிங் பண்ணி எல்லாம் போடணும் அப்படிங்கையில கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் சம்பாதிக்கிறதுக்கு. இருந்தாலும் நீங்கள் அதை ப்ராப்பராக அந்த வீடியோ பண்ணுங்கள். உங்களோட கண்டென்ட்டை ஒரிஜினலாக ஓனாக நீங்கள் நடித்து போடுற மாதிரி கண்டென்ட்டாக போடுங்க. கண்டிப்பாக நீங்களும் சமையல் சாதிக்கலாம். சரிங்களா? யூடியூப்பில் சாதித்து சம்பாதிக்கலாம். இது நிறைய பேரோட கொஸ்டினாகவே இருக்குது. நீங்கள் என்னக்கா படிச்சிருக்கீங்க, அது போக வந்து இந்த இப்போ ரெண்டு நாளாக இந்த கொஸ்டின்லாம் வருதா, சும்மா அடித்து விட்றீங்க, சூப்பர் thanks கேட்குறீங்க, அது கேட்குறீங்க, இது கேட்குறீங்க, எந்த எத்தனை வீடியோனாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள். எந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் காசு கேட்டிருக்கேன் அப்படிங்கிறத நீங்களே எடுத்து பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அனாவசியமாக எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். எத்தனை பேருக்கு யூடியூப்பில் வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். சரிங்களா? அவங்கக்கிட்டலாம் நான் போய் ஒரு பத்து ரூபா கூட கேட்டது கிடையாது, வாங்கினதும் கிடையாது. அந்த மாதிரி தான் நான். மற்றவங்க எல்லாம் ஏதாவது வாங்குறாங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் அப்படியே இருப்பாங்கங்கிறது மாதிரி நீங்கள் பேசாதீங்க. சரிங்களா? ஆடியன்ஸ் வந்து சில பேர் அப்படி தான் இருக்காங்க. அவங்க பேசுனது எல்லாமே உங்களை இல்லை உங்களை இல்லை உங்களை இல்லைன்னு சொல்கிறாங்களே ஒழிய அது எல்லாமே என்னைய தான் பேசியிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது இந்த கமாண்டில். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லபடியாக சேனலை ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.